வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு வடகடலோர மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலை வரை நல்ல மழைப்பொழிவு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னையில் கொடுத்திருக்க கொரட்டூரில். மேலும் பல மாவட்டங்களில் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா செம்பனார் கோவிலில் மட்டும் மழை, ஆங்காங்கே மழைப்பொழிவு எதிர்பார்த்த நிலையில் தூறலுடன் சென்றது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதியிலையும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. விடிய விடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மழை இருக்கு. தொடர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு நல்ல மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. தென்மேற்கு பருவமழையும் கேரளாவில் மெல்ல வலுத்து கொண்டிருக்கிறது. தெற்கு கேரளாவில் வலுத்து விட்டது. படிப்படியாக கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இன்றைக்கு தீவிரமாகும் மழைப்பொழிவால் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் விட்டுவிட்டு நல்ல மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொடுக்கும். நீலகிரி முதல் வால்பாறை வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதி நல்ல மழை காத்திருக்கிறது. வயநாடு, குடகு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளிலும் வரக்கூடிய நாட்களில் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அதே வேளையில் குற்றால அருவிகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் வரக்கூடிய நாட்களில் மழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கிறது. டெல்டாவின் வடக்கு பகுதியில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. டெல்டாவில் ஆங்காங்கே மழை இருந்து கொண்டிருக்கும் தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் அந்த மாவட்டமும் அதற்கு வடக்கே வடக்கே செல்ல செல்ல ஆந்திர எல்லையோரம் மற்றும் கர்நாடக எல்லையோரத்தில் கனமழை காத்திருக்கிறது. விரிவான அறிக்கையில் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.